உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை அண்ணன் கூட உரையாட போறோம். வணக்கம்.
வணக்கம்.
வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டு இன்றோடு வந்து ஒரு வருடம் ஆகிறது. இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்கப்படலை. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு பலர் சமூக வலைதளங்களை இன்னைக்கு காலையில இருந்தே பேசிட்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிலை, ஒரு துர்பாகியமான நிலை. இது அரசியல் அப்படிங்கிறத தாண்டி இந்த சமூகம் வந்து ரொம்ப சிக்கலான ஒரு அமைப்புக்குள்ளார இருக்கிறத நான் பார்க்குறேன். என்னுடைய உள் மனசு சொல்றது என்னன்னா, இந்த வழக்கினுடைய குற்றவாளிகள் யார் என்பது அரசுக்கும் சரி காவல்துறைக்கும் சரி மிக நன்றாகவே தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஆனால் அதை கண்டுபிடித்து சொல்வது இன்னும் பல சிக்கல்களை வழிவகுக்குமோ அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மட்டும்தான் இவர்களால் இந்த ஒரு அமைதியை காத்து, இவ்வளோ ஒரு கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, but still we have to manage அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு மட்டுமல்ல பலருக்குமே அது இருக்குது. உனக்கு என்னைக்காவது அது தோணிருக்கா இல்லையா?
இல்லைண்ணா, நீங்க சொல்றது எப்படின்னா, இவங்களை கைது பண்ண, குற்றவாளிகளை கைது பண்ணா அது வேற ஒரு சமூகத்தை பகச்சிக்கிற மாதிரி ஆயிடும் அப்படின்னு கவர்மெண்ட் நினைக்குதுன்றீங்க.
இது சமூகம் சார்ந்து மட்டுமல்ல, நான் சொல்ல வர்றது இங்க இருக்கக்கூடிய சில கற்பிதங்கள். அதாவது இந்த விஷயத்தை இவன் தான் பண்ணியிருப்பான், இல்லை இவங்களுக்கு இவங்க எதிரானவங்க, இவங்களுடைய குடிநீர் தொட்டியில இவங்க தான் மலத்தை கலந்துருக்கணும், இப்படியெல்லாம் நம்ம ஒரு சில பொலிட்டிக்கலி ட்ரிவன் அஜெண்டாவா சில விஷயங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
இல்லைண்ணா, அப்படி பொலிட்டிக்கலா வந்து இந்த கட்சி திமுக செயல்பட்டாலுமே இப்போ பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அது ஒரு பேக் ஃபயர் ஆகும்ல, அது வந்து ஓட்டு பாதிக்கும் இல்லையா, அது பார்க்க மாட்டாங்களா?
கரெக்டா? இல்ல, இதுதான் இப்போ முக்கியமான ஒரு டிஸ்கஷன். இப்போ வேங்கை வயல்ல நடந்த இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி தான் திருவாரூர்ல ஒரு பட்டியல் சமூகத்து மக்கள் ஓட்டளிப்பாங்களா அப்படின்னா அப்படி கிடையாதுன்னு நான் சொல்ல வரேன். அதுதான் இங்க இருக்கக்கூடிய சிக்கல்னு சொல்றேன். ஒரு சில சமூகங்கள் மட்டும்தான் தமிழ்நாடு முழுக்க ஒரே பேட்டர்ன்ல ஓட் பண்ற அளவுக்கு அவங்களுக்குள்ளார ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. நான் இன்னும் சொல்ல போனா சாதிகள்ல கூட அந்த பிளவுகள் இருக்கதான் நான் பாக்குறேன், மதங்கள்ல மட்டும்தான் இருக்கு. இதை நான் குற்றச்சாட்டா இல்லை, நேரடியான ஒரு ப்ரூவன் டேட்டாவாவே எடுத்து வைக்கிறேன். கிறிஸ்தவம் இஸ்லாமிய மக்கள் மட்டும்தான் அக்ராஸ் the state ஒரே மாதிரியான ஒரு ஓட்டிங் பேட்டர்னை ஃபாலோ பண்ண முடியுது. ஏன்னா அவங்க அந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய மத நிறுவனங்கள் அந்த மாதிரியான ஒரு முடிவுகளை எடுக்க சொல்லி அவர்களிடம் நேரடியாகவே அறிவுறுத்துகிறார்கள், போதிக்கிறார்கள். எங்கு மதம் பரப்பப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் மதத்தை தாண்டி அரசியல் பரப்பப்படுகிறது தேர்தல் நேரத்தில். இது அப்படின்னா வந்து ஒரு கோவில்லையும் இது நடக்கணும்னு சொல்றீங்களான்னா இது எங்கேயுமே நடக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். என்னுடைய எண்ணம் வந்து இது வந்து தேவாலயங்கள்ல நடக்கலாம், மசூதிகள்ல நடக்கலாம், கோவில்களிலும் நடக்கலாம் அல்ல, இது எங்குமே நடக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். ஆனா அது நடக்கிறது. எதுக்காக நான் அதை சொல்றேன்னா, இங்கு சமூகம் சார்ந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு தன்மை மாறி இருக்குங்கிறதுக்கான உதாரணம் இன்னைக்கு வன்னிய மக்களுடைய ஒரே அடையாளமாக பார்க்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வீழ்ச்சி.
இன்னைக்கு அவங்க முன்னாடி இருந்த ஸ்ட்ரென்த்தை விட இன்னைக்கு கம்மியாக தான் இருக்காங்க. ஓகே, வீழ்ச்சினா இன்னைக்கு அவங்க 0 எம்எல்ஏஸா அப்படின்னா இல்லை. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சி 2016 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று தனித்து நின்று அவர்கள் செய்ய நினைத்த அரசியல் என்பது தமிழ்நாட்டை கைப்பற்றுவது. இன்னைக்கு ஏதாவது ஒரு கூட்டணியில் அவங்க இடம் பெறக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னா அந்த வாக்கு வங்கியினுடைய சரிவு அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா வன்னிய மக்கள் எல்லோருமே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு செலுத்தலை அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை.
ஆமா.
ஸோ அப்போ அவங்க வந்து என்னவா பாக்குறாங்கன்னா, நம்ம வன்னியர் தான், ஆனா வன்னியரை தாண்டி நமக்கென்று ஒரு அரசியலை முன்னெடுப்பதற்கு நம்ம வேறொரு கட்சியை கூட தேர்ந்தெடுக்கலாம்ங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வந்திருக்கு. இது சரியா தப்பா, உண்மையாவே பாட்டாளி மக்கள் கட்சியை வன்னியர்களே எப்படி புரிஞ்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒரு பெரிய டிபேட். என்னை பொறுத்தவரை வன்னிய மக்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தருவதில் மிக முக்கியமாக போராடிய ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. Not only for வன்னியர்கள், ஓவராலா ஒரு எம்பிசி ரிசர்வேஷன் அப்படிங்கிறத வலியுறுத்தி அவர்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. ஓபிசி எம்பிசி மக்களுக்கான பல ரிஃபர்மேஷன்ஸை தொடர்ந்து பேசியிருக்கிறாங்க. அருந்ததிய மக்கள்ல இருந்து பட்டியல் சமூக மக்கள் வரைக்கும் எல்லோருக்கும் பேசினாலுமே still PMK is a casteist party, கரெக்டா? ஸோ எதற்காக இதை குறிப்பிடுறேன்னா, நீ சொல்றல இப்போ வேங்கை வயல்ல நடந்த இந்த இன்சிடென்ட்ல குற்றவாளிகளை கைது செய்யலைன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் எல்லாம் திமுக எதிராக திரும்ப மாட்டாங்களா அப்படின்னா, முதல்ல யார் திரும்பி இருக்கணும்? தமிழ்நாட்டில் இன்னைக்கு பட்டியல் சமூக மக்களுக்கான ஒரு அரசியலை ஒரு புரட்சிகரமான ஒரு ஆயுதமாக கையில் ஏந்தி முன்னாடி நிற்கிறாரு. 1000 விமர்சனங்கள் யார் வேணாலும் வைக்கட்டும், எல்லாத்தையும் தாண்டி thirumavalavan என்ற ஒரு நபர் இல்லைன்னா இன்னைக்கு இது இந்த தலித் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ரிஃபைன்டு ஸ்டேட்டஸ்க்கு நகர்ந்திருக்காது. ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே ஒரு அன்ஆர்கனைஸ்டாக தான் அதை எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இதுலயுமே பிரச்சனைகள் இருக்கு. ஆனா பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கான ஒரு முயற்சி அண்ணன் திருமா அவர்களிடம் தொடர்ச்சியா இருக்குது. சரி பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவரே சில பேச்சுக்கள் பேசினாருன்னா அதுக்கு பின்னாடி அவர் ரெக்ரெட் பண்றாரு, நான் கொஞ்சம் பெட்டரா பேசியிருக்கலாங்கிறாரு. ஒரு சில விஷயங்களை ஏத்துக்கிறாரு, சபை நாகரிகம் கருதி ஒரு சில விஷயங்களை ஏற்கிறாரு, ஒரு சில விஷயங்களை வந்து திருத்திக்க முற்படுறாரு, ஒரு சில விஷயங்களை நான் இப்படிதான் இருப்பேன் அடமெண்டா இருக்காரு. இதற்கு முன்னதாக இருந்த பட்டியல் சமூக தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றது தேர்தல் அரசியல்ல இருந்த ஜனரஞ்சகமான மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்தவர்கள் யாருமே அவர் மாதிரியான ஒரு ரிஃபைன்டு ஸ்டேட்டஸ்க்கு போல. இப்ப கம்யூனிஸ்ட் பார்ட்டிலையும் பாத்தீங்கன்னா தலித் லீடர்ஸ் இருந்தாங்க. ஆனா அவங்க தங்களை தலித்தா என்னைக்குமே அவங்க ரெப்ரசென்ட் பண்ணிக்கிட்டது இல்லை. They call themselves as a communist, கரெக்டா? இப்போ நீங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டியில போயிட்டு நீங்க பட்டியல் சமூகமான்னு கேட்டா நான் ஒரு சமத்துவ சமூகத்தை சேர்ந்தவன், நான் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன் இல்லைன்னா அவங்களோட பதிலா இருக்கும். சோ இந்த இஷ்யூல வேங்கை வயல்ல குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலைங்கிறது பட்டியல் சமூக மக்களுடைய பிரச்சனையாக பார்க்கப்படலை. இன்னும் சொல்ல போனா வேங்கை வயல் இன்சிடென்ட்டை எத்தனை பட்டியல் சமூக மக்கள் சரியான விதத்தில் புரிந்து வைத்திருக்கிறார்கள்னு கேட்டாலே தெரியாது. எதுக்கு இதை சொல்றேன்னா, இதை ஒரு காயினா நம்ம பண்றோம்ல, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆமா, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அரசாங்கத்தினுடைய இன்னபிலிட்டி, ஆமா அரசாங்கத்தினுடைய இன்னபிலிட்டி, அரசாங்கத்தினுடைய இன்னபிலிட்டி மட்டுமல்ல, ஆளும் கட்சியினுடைய இன்னபிலிட்டி. நான் மறுபடியும் சொல்றேன், திமுக மட்டுமல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி அந்த இடத்துல ஆளும் கட்சியாகவே இருந்திருந்தாலும் இதான் நடந்திருக்கும். ஏன்னா இந்த பிரச்சனையினுடைய காம்ப்ளெக்சிட்டி அப்படி இருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இந்த இன்சிடென்ட் நடந்த உடனேவே கல ஆய்வுக்கு போயிட்டு வந்த சில டைம் நான் கேட்டபொழுது, இல்லைங்க இவங்க வெளியில சொல்லக்கூடிய தியரியெல்லாம் என்னன்னா, பட்டியல் சமூக மக்கள்னா அவங்களுடைய இதுல வந்து இவங்க தான் மலத்தை கலக்கணும், அவங்க தான் கலக்கணும், இவங்க இவங்களுக்கு அடிமையா இருக்காங்க, அவங்க இவங்களை அடிமைப்படுத்துறாங்க அப்படிலாம் இல்லைங்க. இது ஒரு சின்ன ஒரு இன்டர்னலா நடந்த ஒரு கான்ஃபிளிக்ட், அந்த ஊருக்குள்ளாரே இருந்த சில பிரச்சனையின் காரணமாக தான் நடந்திருக்குது. அதனாலதான் இதுல சில விஷயங்களை அவங்க சொல்ல முடியல. ரெண்டாவது, இதுல இன்வால்வ் ஆயிருக்க சில பேர் மைனரா கூட இருக்கலாம்ங்கிற ஒரு எண்ண ஓட்டமும் இருக்கிறதுனால தான் சில குழந்தைகளை கூப்பிட்டுலாம் கூட அவங்களுக்கு பாத்தீங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட், அவங்களுடைய ஏன்னா அங்க கிடைச்ச அந்த மலத்தினுடைய மாதிரிகளை வச்சு எடுக்கணுங்கிறதுனால டிஎன்ஏ டெஸ்ட் வரைக்கும்லாம் போச்சா.
ஆமா.
அதற்கு பிறகுதான் உண்மை இன்னும் வரல. 365 நாள் ஆகியும் உண்மை வரல அப்படின்னா சில நேரங்கள்ல சில உண்மைகள் இப்படித்தான். அதனால் இந்த சமூகத்தினுடைய ஒரு சமநிலை பாதிக்கப்படும்னு நினைச்சா இந்த மாதிரி அரசு எத்தனையோ உண்மைகளை வெளியில் சொல்லாமல் இருந்திருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராமஜெயம் கொலை வழக்கு. இப்போ உடனே எல்லாரும் கேட்பாங்க, டேய் ராமஜெயம் கொலை வழக்கும் ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கான இந்த விஷயமும் ஒன்னா அப்படின்னு. நான் சொல்ல வருது இன்வெஸ்டிகேஷன் மெத்தடுக்கு சொல்றேன். உண்மையை சொல்ல வேண்டும் என்று இந்த அரசு முடிவெடுத்து விட்டால் யாரை வேணாலும் குற்றவாளியாக்கும். ஆமாமா இல்லையா? நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்குது. செரினாங்கிற ஒரு சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரண்ட் வீட்டுல கஞ்சா வச்சிருந்து பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ண காலத்துல ஆரம்பிச்சு, ஜெயேந்திரர் அரெஸ்ட் ஆனதுல இருந்து, ஜெயேந்திரர் வெளியில ரிலீஸ் ஆனதுல இருந்து கடைசி வரைக்கும் சரவணபவன் அண்ணாச்சி வந்து அரெஸ்டே ஆகல. அவருடைய வாழ்நாளில் அவர் சிறைக்கு செல்லாமலே செத்து போயிட்டாரு. ஒரு நாள் கூட அவர் சிறைக்குள்ளார போகவே இல்லை. ஆனால் அவர் ஒரு குற்றவாளி, தண்டிக்கப்பட்ட குற்றவாளி. சோ நம்ம எவ்வளவோ பார்த்துட்டோம். இங்க யாருக்கு இந்த சிஸ்டம் வந்து இந்த சட்டம் இந்த அதிகாரம் எப்படி வளைஞ்சு கொடுக்குது அப்படிங்கறத நம்ம கண்கூடா பாக்குறோம். ஆளும் கட்சிக்கு ஃபேவரா ஒரு மாதிரி, எதிர்கட்சிக்கு ஃபேவரா ஒரு மாதிரி. நான் மறுபடியும் அதான் சொல்றேன், அதிமுக ஒரு மாதிரி, திமுக ஒரு மாதிரின்னு சொல்ல மாட்டேன். அதிமுக ஆளும் கட்சியாக இருந்தாலும் ஆளும் கட்சி என்று வந்து விட்டால் அவர்களுக்கு என்று சில பேசிக் கைட்லைன்ஸ் இருக்கு.
அப்ப இந்த இடத்துல இந்த அரசு செய்திருக்கக்கூடியது சரிதான் அப்படிங்கிற இடத்துக்கு வரீங்களா?
இல்ல எனக்கு அதுதான் சொல்ல வரேன், இது ஒரு இனபிலிட்டின்னு சொல்றேன். ஏன்னா நம்ம சமூகத்தை அந்த மாதிரி சிஸ்டம், இந்த சிஸ்டத்தை கட்டமைச்சதுல இந்த கட்சிகளுக்கு தானே பங்களிப்பு இருக்கு. இவங்க தானே இந்த அரசாங்கத்தை இவ்வளவு நாளா ரன் பண்ணாங்க. ஸோ ஒரு இரண்டு சமூகங்களுக்கு இடையில ஒரு பதட்டம் வருது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, இப்போ திரௌபதி அம்மன் கோவில் இஷ்யூ மேல் பாதியில அதை பூட்டினது சரிங்கிறாங்க ஒரு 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 செக்டர், பூட்டினது தப்புங்கிறாங்க இன்னொரு செக்டர். ரெண்டு பக்கமும் இருக்குது இல்ல. இதுல எது சரி எது தவறுங்கிறதுக்கான நியாய தர்க்கங்கள் அவரவர்களுக்கானது. கரெக்டா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நேரடியா அப்படி கேட்கலாம், ஏங்க periyar வந்து ஆலய நுழைவு போராட்டம் நடத்தினாருங்கிறீங்க, ஸ்டாலினை நடத்த சொல்லுங்க, பட்டியல் சமூக மக்களை உள்ளார கூட்டிட்டு போங்கன்னு சொல்றது ஒரு வாதம் தான். ஸ்டாலின் செய்வாரா? உதயநிதி ஸ்டாலின் செய்வாரா? பெரியாரை விட கலைஞர் டேஞ்சரஸ் தானே. கலைஞர் இருந்திருந்தா செஞ்சிருப்பாரா? செஞ்சிருக்க மாட்டாரு. கலைஞர் இருந்திருந்தா 200% செஞ்சிருக்க மாட்டாரு. ஏன் ஸ்டாலினே செய்ய மாட்டாரு? ஏன் உதயநிதி ஸ்டாலினே செய்ய மாட்டாரு? இன்னைக்கு சனாதனம்ங்கிறாருல, நான் சனாதனத்தை வேற இருப்பேன், அதுல எனக்கு பின்வாங்கக்கூடிய எண்ணமே கிடையாதுங்கிறாருல. முதல்ல இந்த சனாதனத்தை வேற இருக்கட்டும், வாங்க மேல் பாதிக்கு போங்க, போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களை உங்களால கூட்டிட்டு போக முடியுமா? ஏன் பண்ண மாட்டீங்க? சரி, ஓகே, இது ஒரு பக்கம். ஆனா இன்னொரு பக்கம் இன்னொரு வாதம், ஒரு கோவிலுக்கென்று இந்த கோவில் இவர்களுக்கென்று பாத்தியப்பட்டது என்று ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அவங்களுடைய சமூகத்துல அவங்களுக்கு என்று குலதெய்வ கோவில்கள் இருக்கும். அந்த குலதெய்வம் கோவில்ல இருந்துதான் அந்த திருமணத்தன்று அந்த தம்பதி யார், அந்த கல்யாண மாப்பிள்ளை பொண்ணுக்கான அந்த மாலை என்பது அந்த கோவிலில் வைத்துதான் பூஜை வச்சு கொடுப்பாங்க. அன்னைக்கு அந்த கோவில்ல என்ட்ரி போடுவாங்க, இவர்கள் எந்த குலதெய்வத்தை கும்பிடுறாங்க, அவங்க எந்த குலதெய்வத்தை கும்பிடுறாங்கிறத போட்டு அங்கிருந்தா மாலை போகும். இதுவே மாற்று சமூகம் என்றால் ஒருவேளை லவ் மேரேஜ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாலை போகாது.
இவ்வளவுதான், மாலை போகாது. அவங்க அந்த குலதெய்வம் கோவில்ல வந்து வழிபடுவதற்கான உரிமையை இழந்ததாக கருதப்படுவார்கள். இப்படி அந்த சமூகம் ஒரு பாலிசியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நான் புரட்சி நடத்துறேன் அப்படிங்கிற பேர்ல உதயநிதி ஸ்டாலின் நேராக நகரத்தார் கோவில்களுக்குள்ளார புகுந்து நான் வந்து மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் மாலை அனுப்புவேன், ஏன் சொந்த செலவுல அனுப்புவேன் அப்படின்னு அனுப்ப முடியுமா? முடியாது. ஏன்னா இங்கே சில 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 சட்டத்திட்டங்கள் அப்படி இருக்குது, வடிவமைக்கப்பட்டிருக்குது. எல்லாம் புரட்சி எல்லாம் புரட்சிங்கிற பேர்ல இன்னைக்கு காலைல கூட நான் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அதுல ஒருத்தர் கேட்டாரு, சத்குரு கூட, ஓகே, சத்குரு கிட்ட ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்னன்னா, பெண்களுக்கு மட்டும் ஏன் வந்து நீங்க வந்து விதிமுறைகளை நீங்க வந்து எழுதிக்கிட்டே இருக்கீங்க, பெண்களுக்கு என்று ஒரு கட்டற்ற சுதந்திரத்தை கொடுத்துட வேண்டியதானே, அவங்களுக்கு மட்டும் அவங்க எங்க போகணும் எங்க வரணுங்கிறதுக்கு ஒரு விதிமுறை இருக்குதாங்கிற போது அவர் ஒரு பிராக்டிக்கலா ஒன்று சொல்லுவார், எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லி அதுல நான் உடன்படுறேன். பட் சில விதிமுறைகள் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்குன்னா அதற்கென்று சில சில தாத்பரியங்கள் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டவர் ஒரு ஆண். அப்ப அவர்கிட்ட சொல்றாரு, நீ என்ன வேணாலும் பண்ணுவேங்கிறதுக்காக you cannot enter into a ladies toilet. So உனக்கென்று ஏன் அங்க போகக்கூடாது, அதுவும் டாய்லெட் தானே அப்படின்னா, that is ladies toilet, why it is ladies toilet, that is a differentiation, correct? So இது ஜெண்டர் பேஸ் தானே, இது வந்து பாலின சமத்துவம் கிடையாது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எதற்கு இரண்டு கழிப்பறைன்னு கேட்போமா அப்படின்னு அந்த இடத்துல ஒரு பதில் சொல்லியிருந்தார். அந்த மாதிரி எதுக்கு இதை நான் இந்த இடத்துல ரிலேட் பண்றேன்னா, இங்க சில சட்டத்திட்டங்கள் இருக்குது. அது வந்து ஏற்க முடிஞ்சதுன்னா ஏத்துக்கோ, ஏற்க முடியலன்னா ஒதுங்கி நில்லு. நீ எல்லாத்தையும் மாற்ற முடியாது. இங்க எல்லாத்தையும் மாத்தின ஒரு நபர் யாருமே கிடையாது. இங்க உள்ள எல்லா சோசியல் ரிஃபர்மேஷன்ஸ் பண்ண எல்லோருக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. ஆமாவா இல்லையா? பெரியாரால வைக்கத்துல போயிட்டு போராட்டம் நடத்தினாரு, ஆலய நுழைவு போராட்டம் நடத்தினாரு. ஆமா நடத்தினாரு. periyar தமிழ்நாட்டுக்குள்ளார நடத்தின ஆலய நுழைவு போராட்டங்கள் எத்தனை? அதுல எத்தனை வந்து அவருடைய சொந்த சமூகமான நாயக்கர் சமூக மக்கள் வசிக்கக்கூடிய அவர்களுக்கு சொந்தமான கோவில்கள் இன்னமும் இருக்குது. வாங்க நான் கூட்டிட்டு போறேன். கோவில்பட்டியில இருக்குது, விருதுநகர்ல இருக்குது, அங்கிருந்து தேனி வரைக்கும் இருக்குது. அந்த கோவில் என்பது அவர்களுக்கு பாத்தியப்பட்டது. அந்த கோவில்ல அவங்க தான் முறைகள் செய்வாங்க, அவங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுப்பாங்க. உதயநிதி ஸ்டாலின் போனாலும் பின்னாடி வரிசையில தான் நிக்கணும். முதல் பரிவட்டம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த நாயக்கர் சமூகத்தை சேர்ந்த நபருக்கு தான் கட்டப்படும். ஏன்னா அது அவர்களுக்கு என்று பாத்தியப்பட்ட கோவில். சோ அப்போ சில விஷயங்களுக்கு என்று ஒரு வழிமுறைகள் இருக்குது. இதைத்தான் நான் இந்த இடத்துல ரிலேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ சாதிய கொடுமை அப்படிங்கிறதுக்கான ஸ்கேலே அரசாங்கத்துக்கு அரசாங்கம் மாறுது. இதே விஷயம் திமுகவுக்கு பதிலாக ஆளுங்கட்சியாக அதிமுக இருந்து ஒரு வருஷம் ஆயிருந்தா இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? திராவிடர் கழகம் இன்னைக்கு என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு கேக் வாங்கி periyar திடல்ல வச்சு வெட்டி ஒரு வருடம் ஆகிவிட்டது, வேங்கை வயல் இன்சிடென்ட் நடந்து எடப்பாடியால ஒண்ணுமே பண்ண முடியல, எடப்பாடியார் எடுபிடி அரசு, தவழ்ந்தபாடி அரசு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? இப்ப வீரமணி எங்க இருக்காரு? கேக் வெட்டுறதுக்கு கை நடுங்குதா? இல்ல கேக் ஆர்டர் பண்றதுக்கு காசு இல்லையா? இல்ல நம்ம ஆர்டர் பண்ணி கேக் அனுப்பலாமா? கேக் வெட்டுவாங்களா? ஆனா அதிமுக அரசா இருந்தா வெட்டுவாங்க. வெட்டிருப்பாங்களா இல்லையா? இங்கு இதுதான் பிரச்சனை நான் சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இன்னைக்கு எத்தனை ஊடகங்கள் இன்னைக்கு இதை எடுத்து டிபேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்று இரவு செய்தி தொலைக்காட்சிகளை நம்ம வாட்ச் பண்ணுவோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறம் பேசக்கூடிய செய்தி தொலைக்காட்சிகள், நிறைய யூடியூப் சேனல்கள், நாங்கள் திராவிடத்தின் வழி வந்தவர்கள், சமீபத்தில் பெரியாருடைய நினைவு நாள் அன்னைக்கு பெரியாருக்காக பொங்கியவர்கள் எல்லோருமே யாராவது ஒருத்தங்க இதை பத்தி இன்னைக்கு பேசுவாங்களா அப்படின்னா பேச மாட்டாங்க. இதை பத்தி நம்ம பேசணும்னா நம்ம என்னவாக பார்க்கப்படுவோம்னா, இவன் சங்கி, இல்லை இவன் அதிமுகவுக்கு ஜால்ரா, அதனால இன்னைக்கு திமுக கேள்வி கேட்கிறான். நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான். தோழமை சுட்டல்னு ஒரே ஒரு நாள் திருமா கேட்டாரு. திருமா கிட்ட கேட்கும்பொழுது திருமா அதுக்கு ஒரு பதில் சொன்னார். நான் தான் இதை கேட்கணுமா, நான் தான் இதை கேட்கணுங்கிறதே ஒரு ஒடுக்குமுறை தானேன்னாரு. சரி ஓகே, நான் thirumavalavan நகர்த்தி வச்சிடறேன். புரட்சி பாரதம் என்ன பண்ணுது? ஏன் இப்ப ஜெய்பீம் நம்மளுடைய அண்ணன் ரஞ்சித் என்ன பண்றாரு? ஒரு வருடம் ஆயிடுச்சுல்ல, அவருக்கும் ப்ரெஷர் இருக்கும்ல, வேற வழி இல்லை. தங்கலான் படம் எடுத்திருக்காரு, ரெட் ஜெயின்ட்ல ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும்.
மார்கழி மக்கள் இசை ஒசூர்ல நடத்திட்டு இருக்காங்க.
நல்ல விஷயம். ரஞ்சித்துங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரஞ்சித்தை கிரிட்டிசைஸ் பெருசா நான் பண்ண மாட்டேன், எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா அவர் ஒரு ஆர்ட் ஃபார்ம்ல இயங்குறாரு, ஆர்ட் ஃபார்ம்ல தன்னுடைய அரசியலை பேசுறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு கிரியேட்டரா தன்னை வந்து ஒரு தலித்தா அடையாளப்படுத்திக்கிட்டு குறைந்தபட்சமா இந்த அரசாங்கத்தை ஒரு 2-3 தடவையாவது கேள்வி கேட்ட ஒரே ஆள் அவர் தான், ஒரு படைப்பாளியா. கரெக்டா கேள்வி கேட்க தான் செஞ்சாரு.
ஆமா, இல்ல இப்ப இந்த நீங்க சொல்ற வேங்கைவயல் இஷ்யூ பத்தி ஒரு பிரஸ் மீட்ல கேட்கும்போது ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார்.
ஈவன் வேங்கைவயல் இஷ்யூ பொழுதே கேள்வி கேட்டாரு. இல்ல ரஞ்சித்கான ரெஸ்ட்ரிக்ஷன் அவ்வளவுதான். ஸோ அதனால எனக்கு நான் ரஞ்சித்தெல்லாம் நான் விமர்சிக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு திமுகவினுடைய அனுசரணைக்காக தனக்கு ஒரு சாகித்ய அகாடமி கிடைக்காதா, தனக்கு வந்து தன்னோட புக்குக்கு வந்து ஒரு லைப்ரரி ஆர்டர் கிடைக்காதாங்கிறதுக்காக பல எழுத்தாளர்கள், நான் பேரே சொல்ல முடியும், பேருக்கு முன்னாடி மட்டும் தலித் அடையாளத்தை வச்சுக்க வேண்டியது, நான் வந்து ஆக்டிவிஸ்ட்டுங்கிறது, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துல வந்து மேடையில ஏறி புரட்சி பேச வேண்டியது. ஆனா ஒருத்தர் கூட இந்த வேங்கைவயல் பத்தி பேசுறது கிடையாது. ஓகே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புரட்சி எழுத்தாளர்னு சொல்லி Twitter லயும் ஃபேஸ்புக்லையும் கருத்து கருத்தா கக்கக்கூடிய பல பேர். ஓகே, நீ போயிட்டு பாரு, இடதுசாரி சிந்தனையாளருங்கிறவங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இரண்டு கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய கோர் ஓட் பேங்கே தலித் ஓட் பேங்க் தான். இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்து தான் இங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோர் பேங்க், மார்க்சிஸ்டாவது அட்லீஸ்ட் கொஞ்சம் வைட் ஸ்ப்ரெட், நீ கோயம்புத்தூர் சைடு, திருப்பூர் சைடு, ஈரோடு, பல்லடம்னு இந்த சைட்ல எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓட் பேங்க் இருக்கு. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்கள் தான் அவங்களுடைய வாக்காளர்கள், கூடுதலாக அங்க இருக்கக்கூடிய தொழில் சங்கங்களை சேர்ந்தவர்கள். ஆனா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது ப்ராப்பர் ஓட் பேங்கே உங்களுக்கு பட்டியல் சமூக மக்கள் தான். டெல்டால இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு வங்கியை தன்வசம் வைத்திருக்கக்கூடியவர்கள், பட்டியல் சமூக மக்களுடைய விடுதலைக்காக திரையில புரட்சி பேசுறவங்க, இங்க ஜாதி இல்லைன்னு பேசுறவங்க, எவன் வாயை திறந்தான்? ஒருத்தன் கூட வாயை திறக்கிறதுக்கு தைரியம் இல்லை. இந்த இடம் வந்து ஒரு மிகவும் நெருடலான ஒரு இடமாக நான் பார்க்கிறேன்.
இப்போ அவங்களும் இதே புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருக்கலாம். நான் இப்போ நீங்க ஒண்ணு சொல்றீங்கல்ல, ஒரு எந்த அரசா இருந்தாலும் இப்படிதான் பண்ணும். காரணம் இந்த இடத்துல ஒருத்தர் இவர் தான் குற்றவாளி அப்படின்னு காமிச்சிட்டோம்னா அவருடைய சமூகம் என்ன, அப்ப இந்த சமூகம் இந்த சமூகத்துக்கு எதிராக தான் இருப்பாங்களான்னு வந்துரும் இல்லையா? ஸோ இதை காரணம் காட்டி தான் அரசு அமைதியா இருக்கு, நம்மளும் ஏன் கிண்டி விடணும்னு அவங்களும் யோசிக்கலாம்.
நான் என்ன கேட்கிறேன், அரசு இதில் அமைதியாக இருக்க முடியாது. இதில் ஒரு தீர்வை கொடுத்துதான் ஆக வேண்டும். இல்லைன்னா இது அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேராக தான் அமையும். சில நேரங்களில் சில உண்மைகளை சொல்வதில் தவறு கிடையாது. எப்போதுமே ஒரு சாதிக்கு எதிராக இன்னொரு சாதி தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தன்னுடைய சுயசாதிக்குள்ளாரையும் போராடி கொள்பவர்கள், வெட்டி கொள்பவர்கள், குத்தி கொள்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. சில நேரங்களில் சில உண்மைகளை சொல்றதுல என்ன தவறு இருக்கு? இப்போ உனக்கும் அவனுக்கும் சண்டை, உங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பகை இருக்கு அப்படின்னா அது உங்க ரெண்டு பேருக்கு இடையிலான பகையா தான் இருக்கணும்னு இல்லை. உனக்கு பகையா உன் வீட்லயே கூட ஒரு ஆள் இருக்கலாம்.
சரியா? நான் அதை வந்து தொடர்ந்து மகாபிரபுக்கும் சித்திரகுமாருக்கும் ஆகாதுங்கிற அந்த அரசியலை நான் எவ்வளவு காலத்துக்கு என்னுடைய சுய லாபத்துக்காக நான் முன்னெடுக்க போறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல கூட நான் என்ன சொல்றேன்னா, இந்த பட்டியல் சமூக மக்களுடைய குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்தவர்களும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களும் நான் ஒன்றும் தீர்ப்புலாம் எழுதிப்பேன் நான் இப்ப முறிக்கல, அது என் வேலையும் இல்லை. அதுக்கு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, விசாரணை நடந்துட்டு இருக்கு, டிஎன்ஏ சாம்பிள்லாம் எடுத்திருக்காங்க. என்ன உண்மைங்கிறத சொல்லுங்கன்னு சொல்றேன். அதை நீங்க சொல்லாத வரைக்கும் என்ன இங்க ஒரு சிந்தனை ஓட்டம் ஓடும்? என்ன ஓடும்? இவங்களோட குடிநீர் தொட்டியில யார் கலந்திருக்க முடியும்? அது இவங்களை வேண்டாதவங்க அப்படிதானே தோணும்.
ஆமா
அதனாலதானே இங்க தீண்டாமைங்கிற ஒரு இஷ்யூ வருது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பிசிஆர் ஆக்ட் யாருக்கும் யாருக்கும் இம்ப்ளை ஆகும். நான் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவனா இருந்து நீ வந்து பட்டியல் சமூகம் சாராதவனா இருந்து நீ என்ன திட்டினா தான் என் மேல அது வந்து அப்ளிகபிள். நீயும் பட்டியல் சமூகம், நானும் பட்டியல் சமூகம், நீயும் நானும் ஒருத்தன் ஒருத்தன் திட்டிக்கிறோம்னா கேஸே கொடுக்க முடியாது. அதுக்கு நீ வேற ஏதாவது என்ன கொலை மிரட்டல் விடுத்தாலும் வேற கேஸ் தான் கொடுக்க முடியுமே தவிர நீ என் மேல பிசிஆர் கொடுக்க முடியாது. கரெக்டா? சோ அப்போ இந்த இடத்திலும் அதே தான் அப்ளிகபிள் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, செக்ஷன்
ஏன் இந்த இடத்தில் சாதிய கொடுமை, ஏன் இந்த இடத்தில் தீண்டாமை, ஏன் இந்த இடத்தில் வந்து இவ்வளவு ஒரு ஒரு ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு கேஸா இது மாறுறதுக்கான காரணம் என்னன்னா, இதில் கலந்திருப்பவர்கள் யார் என்ற யூகம் இருக்கிறதுனால தானே. அந்த யூகத்துக்கு ஒரு முடிவு கொண்டுட்டு வாங்கன்னு சொல்றேன். அதுல தப்பு இல்லை, இல்ல அதுல தப்பு இல்லை தானே.
இல்ல இப்ப முடிவு வரும்
காலகாலத்துக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளார எவ்வளவு நாளைக்கு தான் தேவருக்கும் தேவேந்திரருக்கும் ஒத்துக்காது, நாடாருக்கும் இவங்களுக்கும் ஒத்துக்காது, இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்துக்காதுங்கிற அந்த ஒரு அரசியலை
இல்லைண்ணா, அப்படி மாற்று சமுதாயமா இருக்க போய் தான் கலந்தவர் வந்து மாற்று சமுதாயமா இருக்க போய் தானே அரசுக்கு வெளியே சொல்றதுல சிக்கல் வருது.
அதுல சிக்கல் இருக்கிறதா நான் நினைக்கல. அதுல சிக்கல் இருக்கதா நான் நினைக்கல. இந்த வழக்கினுடைய உண்மையான முடிவுகள் வரும்பொழுது இந்த வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கக்கூடியவங்களுக்கு உண்மையாகவே ஒருவேளை வந்தால், இந்த வழக்கினுடைய உண்மையான விவரங்கள் வெளிவந்தால் அன்று நான் சொல்லக்கூடிய இந்த பேசியிருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த வீடியோவினுடைய தன்மை என்ன அப்படிங்கிறது அன்னைக்கு என்னைக்கு இதுல யார் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சு ஒரு நாள் மக்கள் முன்னாடி நிறுத்துவாங்கல்ல, அன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு நான் சொல்ல வர்றதினுடைய உண்மையான ஒரு அர்த்தம் என்ன அப்படிங்கிறது புரியும். அதுவரை எல்லாரும் மாதிரியும் மற்றவங்க மௌனமா இருக்காங்க, நம்மளால ஏதோ கொஞ்சம் பூடகமா ஒரு சில விஷயங்களை பேச முடியுது, அவ்வளவுதான். ஆனா இதை மௌனமா கடந்து போறாங்கல்ல, அது மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனம். அந்த ஒரு அயோக்கியத்தனத்தை இங்க இருக்கக்கூடிய பல பேர் தெரிஞ்சே பண்றாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம். உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.